Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கார சட்னின்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் உளுந்து. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடானதும் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணதும் ஒன் மினிட்ல நம்ம வந்து வெட்டி வச்சிருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணும். டிரான்ஸ்பரண்ட் ஆகி கலர் மாறினதும் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக போட்டால் போதும், போடலைனாலும் பரவாயில்ல. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம தாளிக்க போகிறதில்ல. அதனால தக்காளியோட பச்சை வாடை எல்லாம் போய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இது நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அரைச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வேணும்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து இது மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா ஒரு தோசையை ஊற்றி சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.